சொந்த ஊருக்கு பெருமை சேர்க்கும் வகையில் நேர்மையுடன் மக்களுக்கு சேவை செய்ய உள்ளதாக யுபிஎஸ்சி தேர்வில் வெற்றி பெற்ற தூத்துக்குடியைச் சேர்ந்த மாணவர் தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் பகுதியைச் சேர்ந்த ஃபெலிக்ஸ் கேப்ரியல் மார்க் என்பவர் யுபிஎஸ்சி தேர்வில் வெற்றி பெற்றுள்ளார். அவருக்கு பெற்றோர் மற்றும் உறவினர்கள் இனிப்புகள் வழங்கி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய ஃபெலிக்ஸ், பெற்றோர் வலியுறுத்தியதால் விருப்பமின்றி ஐஏஎஸ் தேர்வு எழுதியதாகவும் ஆறாவது முயற்சியில் தேர்ச்சி பெற்றுள்ளதாகவும் கூறினார்.
நான் தூத்துக்குடி மாவட்டத்தில் மேலப்பனைக்குளம் அப்படிங்கிற கிராமத்தை சார்ந்தவன். நான் ஒரு விவசாய குடும்பத்திலேருந்து வரேன். அகில இந்திய லெவலில் நடந்த சிவில் சர்வீசஸ் எக்ஸாமில் வந்து 783, ஆல் இந்தியா ரேங்க் 783 வாங்கியிருக்கிறேன். ஸோ இது என்னுடைய நீண்ட நாள் ஆசை, நீண்ட நாள் ட்ரீம். இது என்னுடைய அப்பாவோட ஆசை. ஸோ அவருடைய ஆசையின் பேரில் நான் இது வந்து படிக்க ஆரம்பித்தேன். ஆரம்பித்து இந்த ஒரு வெற்றியை எனக்கு வந்து நான் இன்னைக்கு பெற்றிருக்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன். எந்த பணி கிடைச்சாலும் அந்த பணியின் மூலமாக நாட்டு மக்களுக்கு வந்து நற்பணி ஆற்றணும் அப்படிங்கிறது என்னுடைய ரொம்ப நாள் ஆசை. எல்லாருக்குமே நல்லா சர்வீஸ் பண்ணி கண்டிப்பாக என்னுடைய கிராமத்தோட பேரை வந்து இன்னும் பெருமைப்படுத்துவேன் அப்படின்னு நம்பிக்கையாக இருக்கிறேன்.